மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:51, நட்சத்திரம் திருவோணம் நள்ளிரவு 3:11 வரை, பிறகு அவிட்டம். திதி தேய்பிறை அஷ்டமி அதிகாலை 4:01 வரை, பிறகு நவமி. யோகம் சுபம் இரவு 8:01 வரை, பிறகு சுப்ரம். கரணம் பாலவம் மாலை 4:57 வரை, பிறகு கௌளவம் விடிகாலை 4:01 வரை, பிறகு தைதுளை. ராகு காலம் மதியம் 12லேருந்து 1:30, யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9, குளிகை பகல் 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் அமிர்த காலம் சாயந்தரம் 5:14லேருந்து 6:40 வரைக்கும். சந்திராஷ்டமம் மிதுன ராசியினருக்கு சந்திராஷ்டமம், பேச்சில் கவனம் தேவை. தேய்பிறை அஷ்டமி பைரவரை வழிபடுவோம். திருவோண விரதம் பெருமாளுக்கு உகந்த விரதம் மேற்கொள்வது சிறப்பு. மே மாதம் 2ஆம் தேதி, சித்திரை மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 5:51, நட்சத்திரம் அவிட்டம் நள்ளிரவு 1:49 வரை, பிறகு சதயம். திதி தேய்பிறை நவமி நள்ளிரவு 1:53 வரை, பிறகு தசமி. யோகம் சுப்ரம் மாலை 5:19 வரை, பிறகு பிராமியம். கரணம் தைதுளை மதியம் 3 வரை, பிறகு வரசை நள்ளிரவு 1:53 வரை, பிறகு வனசை. ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30, குளிகை காலையில் 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் 11:40லேருந்து 12:30 வரைக்கும். அமிர்த காலம் மாலை 4லேருந்து 5:30 மணி வரைக்கும். சந்திராஷ்டமம் மதியம் 2:32 வரைக்க மிதுன ராசியினருக்கு. இதை அடுத்து கடக ராசியினருக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானம் தேவை, கவனமாக இருங்கள். யாருடனும் வம்பு சண்டைக்கு இறங்காதீர்கள். கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. மே மாதம் 3ஆம் தேதி, சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:56, நட்சத்திரம் அவிட்டம் இரவு 1:49 வரைக்கும், அடுத்து சதயம். திதி தேய்பிறை தசமி இரவு 11:24 வரைக்க, அடுத்து ஏகாதசி. யோகம் பிராமியம் மதியம் 2:18 வரைக்க, பிறகு மாகேந்திரன். கரணம் வனசை மதியம் 12:41 வரைக்க, அடுத்து பத்திரை. ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் 9:30லேருந்து 10:30, மாலை 4:30லேருந்து 5:30. கடகராசியைச் சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே அமைதியாக இருங்கள். யாரிடமும் சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். கொஞ்சம் சிரித்த முகத்துடன் இருக்க பாருங்கள். குடும்பத்திலும் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருப்பது நன்மை தரும்.
மே மாதம் 4ஆம் தேதி சித்திரை மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 5:56. நட்சத்திரம் சதயம் நள்ளிரவு 12:06 வரை, அடுத்து பூரட்டாதி. திதி தேய்பிறை ஏகாதசி இரவு 8:39 வரை, பிறகு துவாதசி. யோகம் மகேந்திரம் பகல் 11:03 வரை, பிறகு வைத்ருதி. கரணம் பவம் பகல் 10:03 வரை, பிறகு வாளவம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் மாலை 4:38 வரைக்க கடகராசியினருக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக, அமைதியாக, கோபமில்லாமல் இருங்கள். இன்று ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்குகிறது. மே மாதம் 5ஆம் தேதி சித்திரை மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:55. நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 7:57 வரை, பிறகு ரேவதி. திதி தேய்பிறை துவாதசி மாலை 5:42 வரை, அடுத்து திரையோதசி. யோகம் வைத்ருதி காலை 7:36 வரை, பிறகு விஷ்கம்பம். கரணம் கௌளவம் காலை 7:11 வரை, பிறகு தைதுளை. ராகு காலம் சாயந்தரம் 4:30லேருந்து 6, யமகண்டம் மதியம் 12லேருந்து 1:30, குளிகை சாயந்தரம் 3லேருந்து 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலையில் 8லேருந்து 9, சாயந்தரம் 3:30லேருந்து 4:30. சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைக்கும் தொடர்கிறது. எனவே பேச்சில் கவனமாக இருங்கள். மாலையில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டால் சந்திராஷ்டம சிக்கல்களிலிருந்து நாம் தப்பிக்கலாம். எனவே சிம்மராசினர் அமைதியாக இருங்கள்.